வேலூர் விமான நிலைய பணிகள் தாமதமாக தமிழக அரசின் மெத்தன போக்கே காரணம் என மத்திய அரசு குற்றஞ்சாட்டியுள்ள நிலையில் விமான நிலைய பணிகள் எந்த அளவிற்கு முடிந்துள்ளன, மீதமுள்ள பணிகள் தேக்கமடைய என்ன காரணம் என்பது தொடர்பாக நேரலையில் இணைகிறார் நமது செய்தியாளர் செல்வம். செல்வம், உண்மை நிலை என்ன?
கண்டிப்பாக சிவரஞ்சனி, நாம் இருக்கும் இடம் வேலூர் மாவட்டம் அப்துல்லாபுரம் பகுதியில் உள்ள விமான நிலையத்தில் தற்போது நாம் இருக்கிறோம். இந்த விமான நிலையமானது 1934ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு இருந்த விமான நிலையமாகும்.
2006ஆம் ஆண்டு இந்த விமான நிலையம் சென்னை பயிற்சி கிளப்புக்கு வழங்கப்பட்டது. அப்போது 2 விமானங்கள் தொடர்ந்து விபத்துக்குள்ளாதன் காரணமாக இந்த விமான நிலையம் தொடர்ந்து மூடப்பட்டது. அதன் பின்பு இது சுத்தமாக பயன்பாட்டுக்கு வரவில்லை. மத்திய அரசின் உதான் திட்டத்தின் கீழ் 2016 2017ஆம் ஆண்டு இந்த திட்டத்தின் கீழ் விமான நிலையம் மீண்டும் துவங்கி நடைபெறுவதற்கான பணிகள் நடைபெற்றது. இதன் காரணமாக இதனை சுற்றியுள்ள விவசாய நிலையங்களை கையகப்படுத்துவதற்காக தமிழக அரசு முயற்சிகள் மேற்கொண்டது. அதன் அடிப்படையில் இது சுற்று வட்டார இடங்களில் உள்ள நிலங்களை தமிழக அரசு கையகப்படுத்தியது. ஆனால் கையகப்படுத்திய நிலங்களுக்கு இதுவரை உரிய இழப்பீடு வழங்காததால் விவசாயிகள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். தற்போது கையகப்படுத்திய நிலங்களை வைத்துக் கொண்டு அங்கு விமான நிலையம் முழுவதுமாக புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. இங்கு விமானம் ஓடுவதற்கான ரன்வே தயார் நிலையில் உள்ளது. பயணிகள் தங்குவதற்கான இடங்களும் தயார் நிலையில் உள்ளது. மேலும் விமான நிலையம் தற்போது இயங்குவதற்கு 90% பணிகள் முடிவடைந்த நிலையில் இந்த விமான நிலையத்திற்கு மேலும் 11 ஏக்கர் நிலம் தேவைப்படுகிறது. இந்த 11 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டால் விரைவாக விமான நிலையம் இயக்கப்படும். இந்த விமான நிலையம் இங்கிருந்து இயக்கப்பட்டால் இதன் அடிப்படையில் சிறிய விமானங்கள் தற்போது இங்கிருந்து இயக்கப்படும். அதாவது 19 பயணிகள் மட்டும் செல்வதற்கான விமானங்கள் இயக்கப்படும். இங்கிருந்து சென்னை, பெங்களூர், திருப்பதி போன்ற இடங்களுக்கு இங்கிருந்து விமானங்கள் இயக்கப்படும். அதாவது வேலூர் மாவட்டத்தில் முக்கிய இடங்களாக கருதப்படுகிற விஐடி பல்கலைக்கழகம், கிறிஸ்தவ மருத்துவக் கல்லூரி, சிஎம்சி மருத்துவமனை மற்றும் நாராயணி தங்க கோயில் ஆகிய உள்ளன. இந்த வேலூர் விஐடிக்கு வெளி மாநிலங்களில் இருந்தும் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் மாணவர்கள் படிப்பதற்காக வருவதற்காக இந்த விமான நிலையம் ஏதுவாக இருக்கும். அதே போல சிஎம்சி மருத்துவமனையில் வரும் நோயாளிகள் வந்து இறங்குவதற்காகவும் இந்த விமான நிலையம் பயன்படும். அது மட்டுமல்லாமல் வாணியம்பாடி பகுதியில் உள்ள தோல் தொழிற்சாலைகளுக்கு வரும் வெளிநாட்டு அதிகாரிகள் வந்து இறங்குவதற்காக இந்த விமான நிலையம் பயன்படும். இதன் காரணமாக உடனடியாக மத்திய மாநில அரசுகள் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய இழப்பீடை உடனடியாக வழங்கி விமான நிலையத்தை விரைவில் ஆரம்பிப்பதற்கான பணிகளை மேற்கொள்ள வேண்டும். மேலும் அந்த 11 ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்துவதற்கு மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதி பொதுமக்கள் வந்து எதிர்பார்க்கின்றனர். இப்போது நம்ம இடத்தில் இந்த பகுதியை சேர்ந்த விவசாயியும் சமூக ஆர்வலருமான வேல்முருகன் என்பவர் இருக்கிறார். அவர் இது குறித்து கேட்போம். சார், இந்த விமான நிலையம் வந்து இப்போது எந்த நிலைமையில இருக்கு? விவசாயிகளுக்கு வந்து பணம் கொடுத்துட்டாங்களா, என்ன நிலைமை?
விமான நிலைய விரிவாக்கம் செய்யுதுன்னு சொல்லி இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா 2014ல இருந்து கட்டுமான பணிகள் செஞ்சுட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா முடிஞ்ச பாடு இல்லை. தற்போது வந்து விவசாயிகள், நானும் ஒரு விவசாயி தான், இப்ப இந்த பகுதியில வந்து நிலங்களை வந்து கையகப்படுத்தினாங்க. அதுக்கான பணம் உரிய நிவாரண தொகை இன்னும் தரவே இல்லை. இந்த சூழ்நிலையில இப்ப மேலும் ஒரு 11 ஏக்கர் நிலம் வந்து அங்க மேலும் இருந்தாதான் இது நடைமுறைப்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பணமே நீங்களுக்கு கொடுக்கலையே அப்படின்ட்டு அவங்க வந்து முன் வரல, நிலத்தை கொடுக்கறது முன் வரல. ஆகவே அரசாங்கம், மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் உடனடியாக இதை நடவடிக்கை எடுத்து நிலம் கொடுக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அவருடைய நிவாரண தகுதியை வழங்கி மேலும் கொடுக்கப்பட வேண்டிய அந்த 11 ஏக்கர் எடுக்கப்பட வேண்டிய அந்த விவசாயிகளுக்கு உரிய அந்த பணத்தை கொடுத்து உடனடியாக இந்த விமான நிலையம், இந்த சிறிய ரக விமான நிலையம் உடனே துவக்கப்பட்டால் பொதுமக்களுக்கும் எங்களுடைய விவசாயிகளுக்கும் மேலும் அக்கம் பக்கத்தில் இருக்கிற சிஎம்சி, விஐடி, நாராயணி, தோல் தொழிற்சாலைகள், பொதுமக்கள், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பயணிகள், இந்த மாதிரி பொதுமக்களோட பயன்பாட்டுக்கு இருக்கின்றது நாங்கள் கருதுகிறோம். உடனடியாக இந்த அரசு முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சு, 90% முடிஞ்சிருச்சுன்றாங்க. அதே போல ரன்வேலாம் தயாரா இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் தான் இருக்குது. அதை உடனடியாக முடிச்சு இந்த நிர்வாகத்தை பொதுமக்களுக்கு பயன்பாட்டுக்கு விட்டா நல்லா இருக்குன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
சிவரஞ்சனி, இந்த பகுதியில் உடனடியாக இந்த 11 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி விமான நிலையத்தில் உடனே துவங்க வேண்டும் என்பது பகுதி பொதுமக்கள் கோரிக்கையாக உள்ளது. மத்திய அரசானது இந்த நிலங்களை தமிழக அரசு கையகப்படுத்துவதில் தாமதம் ஏற்படுத்துவதனால் தான் இந்த விமான நிலையத்தை தொடர்ந்து விரைவாக இயக்க முடியவில்லை என்ற குற்றம் சாட்டியுள்ளது. உடனடியாக தமிழக அரசும் மத்திய அரசும் இணைந்து இந்த விமான நிலையத்தை துவக்க வேண்டும் என்பது வேலூர் மாவட்ட பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வம்.